வை கோபால்சாமின்னு இருந்தார். அவர் வைகோன்னு மாற்றினார். பதினேழாம் நம்பரில் பேர் வந்து அதுக்கப்புறமா அவர் வந்து அவருடைய செல்வாக்கெல்லாம் இழந்துட்டார். இப்போ டி ராஜ் வந்து ஓஹோன்னு இருந்தார். அவருக்கு என்ன நேரமோ காலமோ தெரில, எங்கேயோ போய் மாற்றிட்டு முன்னாடி விஜய் சேர்த்து விஜய் டி ராஜேந்திரன் மாற்றினா அத்தோடு அவர் காணாமல் போயிட்டார். விஜய்னு மக்களால் உச்சரிக்கிற வரைக்கும் அவர் ஓஹோன்னு இருந்தார். ஜோசப் விஜய்னு தெரிஞ்சிச்சோ அத்தோடு அவர் கதை முடிஞ்சு ஃபீல்ட் அவுட் ஆகிட்டார்.
ஏதோ ஒரு பேருன்னு சொல்லிட்டு வைக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த நம்பிக்கை எல்லாம் இல்ல. அவங்கெல்லாம் எப்படி ரன் பண்ணுவாங்க?
அவங்க பாட்டு வாழ்ந்துட்டு போயிடுவாங்க.
ம். ம்.
Numerology, நேமாலஜி, சவுண்டாலஜி, புரோனாலஜி, கிராஃபாலஜி அப்படின்னு எல்லாத்தையும் ரிசர்ச் பண்ணி வச்சுருக்குறோம். பண்ணி வச்சுட்டு தான் வந்திருக்கோம். இதில் நமக்கு நமக்கு வந்து எல்லாமே தெரியும். எல்லாம் தெரிஞ்சவங்ககிட்ட தான் போகணும். இல்லைன்னா
செலிபிரிட்டிஸ் நெறைய பேர் மாத்துறாங்க. அந்த மாரி யாராவது பிராக்டிகலா யாராவது சொல்ல முடியுமா? இவங்க இப்படி மாத்தி அவங்களுக்கு ஒரு சக்சஸ் வந்துச்சு. இந்த மாரி ஆனாங்கன்னு யாரையாவது சொல்ல முடியுமா?
வை கோபால்சாமின்னு இருந்தார். அவர் வைகோன்னு மாற்றினார். பதினேழாம் நம்பரில் பேர் வந்து அதுக்கப்புறமா அவர் வந்து அவருடைய செல்வாக்கெல்லாம் இழந்துட்டார். பேர் மாத்திரை Numerology, நேமாலஜி, சவுண்டாலஜி, புராணாலஜி, கிராஃபாலஜின்னு எல்லாமே இருக்குதுங்க.
ம்.
சரியான முறையில் வச்சுருந்தாங்கன்னா எல்லாருக்கும். அவங்களாம் பார்த்து வச்சாங்கன்னா சில பேருக்கு, பார்க்காமலே வச்சு சில பேர், அப்புறம் தெரிஞ்சு மாற்றி. இப்போ டி ராஜ் வந்து ஓஹோன்னு இருந்தார். அவருக்கு என்ன நேரமோ காலமோ தெரில, எங்கேயோ போய் மாற்றிட்டு முன்னாடி விஜய் சேர்த்து விஜய் டி ராஜேந்திரன் மாற்றினா அத்தோடு அவர் காணாமல் போயிட்டார், ஃபீல்ட் அவுட் ஆகிட்டார். அது ஒரு ஒரு
ஆக்சுவலா இந்த விஜய் அப்படின்றது வந்துட்டு அந்த வெற்றிய குறிக்கிறது. அதனால அந்த பேர் நெறைய பேர் லைக் பண்றாங்கல்ல சார்.
அது நேமாலஜி மட்டும் பார்க்குறாங்க, அதனால் அது வச்சார்.
ம்.
நிறைய பேருக்கு வச்சுக்கிறாங்க. எத்தனை பேர் அந்த மாதிரி வந்துட்டாங்க. ஜோசப்புக்கு வந்து விஜய் சேர்த்து அவங்க அப்பாவே வச்சுட்டாரு அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஆனால் எங்கேயோ கேட்டு தான் வச்சுருக்காரு. அவர் யாரை கேட்டாருன்னு கூட நமக்கு தெரியும். ஸோ விஜய் ஜோசப்னு வச்சார். அவர் அண்ணா ஜோசப்பை மறைச்சி வச்ச வரைக்கும் அவர் ஓஹோன்னு இருந்தார்.
ம்.
அவர் பேர் என்ன இருந்தது? விஜய்னு மக்களால் உச்சரிக்கிற வரைக்கும் அவர் ஓஹோன்னு இருந்தார். அது எப்போ அந்த ரகசியம் வெளியே தெரிஞ்சிச்சோ, விஜய் ஜோசப்னு தெரிஞ்சு போச்சோ, இல்லை ஜோசப் விஜய், விஜய் ஜோசப் அவர் பேர் ஜோசப் விஜய்னு தெரிஞ்சிச்சோ, அதோட அவர் கதை முடிஞ்சு ஃபீல்ட் அவுட் ஆகிட்டார். படம் கடைசி படம் முடிச்சிட்டார், இனிமேல் கிடையாது. அவர் லைஃபு மாறுது. அந்த பேருக்கு ஏற்ற மாதிரி வாழ்க்கை மாறுதா இல்லையா?
ம்.
அருண்குமாரா என்னமோ ஒருத்தர் இருந்தார், அவர் விஜய்னு சேர்த்துக்கிட்டாங்க.
ஆமா. சேர்த்துக்கிட்டாரு.
எல்லாரும் விஜய் விஜய் விஜய்னு சேர்த்துக்கிறாம அவரும் விஜய்னு சேர்த்துக்கிறாரு.
அருண் விஜய்.
அருண் விஜய்னு மாற்றிக்கிட்டாரு. பெரிய மாற்றங்கள்லாம் வரல. நல்ல தரமான படம் ஒன்று ரெண்டு படம் கொடுத்துருக்காரு. வாழ்க்கையில் ஒன்றுமே மாறலையே.
விதியில் இருக்கிறது தான் அங்கே வரும். அப்பப்போ இப்போ திரும்பி போய் பேர் மாற்றினே இருக்க முடியாது. கவர்மெண்ட்டு கெசட்டில் கவர்மெண்ட்டில் ஒரு வாட்டி தான் வாழ்க்கையில் கெசட்டில் மாற்ற முடியும்.
அ அது அதுதான் சார் கேட்கிறேன். இல்ல, இல்ல. இப்ப நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்கல்ல, விதியில இருக்கிறது தான் வரும் அப்படின்னும்போது. அப்ப பேர மாத்துனா அந்த விதி மாறிடுமா என்ன?
கண்டிப்பாக ஒரு ஒரு பேருக்கும். இப்போ நீங்கள் வந்து உங்கள் பேரை சொல்லி ஒருத்தவங்க கூப்பிடுவாங்க, சில இடத்துல மேடம்னு கூப்பிடுவாங்க, சில இடத்துல வா போன்னு கூப்பிட்றாங்கன்னா எல்லா இடத்துக்கும் அந்தந்த இடத்துக்கு எங்கே எது உச்சரிக்க போகிறாங்க அந்த இடத்துக்கு அதுக்கேற்ற ரிசல்ட் இருக்கும்.
ம்.
சில பேர் வீட்டில் மதிப்பு இல்லாதவங்க வெளியே போனால் நல்லா மதிக்கப்படுவார்கள். சில பேர் வீட்டில் மதிப்பானவங்க வெளியே போனால் மதிக்கப்படுவதில்லை. இதெல்லாம் இந்த உச்சரிப்போட சமாச்சாரம், அதோட பலன்.
ஓ!
அப்போ அவங்க பேரை போய் பார்க்குறாங்க, விஜய்ன்ற வார்த்தை நல்லா இருக்குது, நியூமராலஜி பார்த்தாங்களான்னு தெரியாது. சில பேர் நியூமராலஜி பார்ப்பாங்க, பேரை பார்க்க மாட்டாங்க. பேரை பார்ப்பாங்க, நியூமராலஜி பார்க்க மாட்டாங்க. அதாவது பெயரில் வேற, எண்ணியல் வேறையாக இருக்குது. ஆக எல்லாமே பார்க்கணும். நியூமராலஜி, நேமாலஜி, சவுண்டாலஜி. சவுண்டாலஜினா என்ன, ப்ரோனாலஜினா என்ன? இப்போ பிரியான்னு இருக்குல்ல, பிரியா பேர் என்ன சொல்லுவோம்?
பிரியா.
ஆக்சுவலி நம்ம தமிழில் வந்து இப்பில் ஆரம்பிக்க மாட்டோம், பிரியாவை தான் எழுதுவோம்.
ம், ம்.
பிரிங்கிற வார்த்தை அது ஒரு அபச்சொல். அவங்களோட வாழ்க்கையிலலாம் பெரிய விசேஷங்கள் இல்லை,
ம்.
புரியுதுங்களா? ஆக சம அந்த நாட் அந்த வடநாட்டுக்கு தான் அந்த பேர் நல்லா இருக்கும் மொழிய, தென்னாட்டுக்கு அந்த பேர் நல்ல பேர் கிடையாது.
அதே மாதிரி இப்ப ஜாதகம்லாம் பார்த்துட்டு அந்த எழுத்துல பேர் ஸ்டார்ட் ஆகணும்லாம் சொல்றாங்க இல்லையா? அது வந்துட்டு கண்டிப்பா அந்த எழுத்துல தான் வச்சாகணுமா?
ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும், ஆமாம், ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் ஒரு எழுத்து இருக்குது.
ம்.
அஸ்வினி அப்படின்னாக்கா அது ஆளை பேர் வச்சா நல்லா இருக்கும்.
ம்.
ஆலையோ இல்லை வவல்ஸில் ஒரு ரெண்டு மூணு எழுத்துல இருக்குது. இந்த எழுத்துக்களில் பேர் தொடங்கணும். அந்த எழுத்து தொடக்கமே வந்து அந்த நட்சத்திரத்து எழுத்துன்னு சொல்லுவாங்க. இந்தந்த நட்சத்திரத்துக்கு எல்லாமே மந்திரம் தானே, எல்லாமே மந்திரம்.
ம்.
இந்த சவுண்டு வந்து மந்திரம் தான் அது. அது என்ன சவுண்டாக இருந்தாலும் ஓ ஓ மைம் க்ளீம் க்ளீம்னாங்கன்னா அதெல்லாம் எப்படி ஒரு ச மந்திரமாக இருக்குதோ அதே மாதிரி தான் ஒலி எல்லாமே மந்திரங்கள் தான் அது. ஆக இந்த நட்சத்திரத்துக்கு இந்த எழுத்தில் தொடங்குறது தான் சிறப்புன்னு சொல்லி நமக்கு சாஸ்திரம் சொல்லியிருக்கோம். அந்த எழுத்தில் தான் தொடங்கணும்.
ஓ! இல்ல தொடங்கல. அ புடிச்ச நேம் வச்சுட்டு போறாங்க.
காமனாக எல்லாருக்கும் விஜய் விஜய்
இப்ப நெறைய இது வந்துட்டு ட்ரெண்ட் ஆயிருச்சு. அவங்க அவங்களுக்கு புடிச்ச நேம் வைக்கிறாங்க. அந்த எழுத்துல தான் ஆரம்பிக்கணும்.
வாழ்க்கையில் நிறைய குழப்பங்கள் வரும். இப்போ என்னன்னா, ஒரு ஆளுக்கு உண்மையான ராசிக்கு இப்போ குரு பலன் இருக்கும்.
ம்.
உண்மையான ராசிக்கு இப்போ ரிஷப ராசின்னு வச்சுங்க, ரெண்டாம் இடத்துல குரு இருக்கார், நல்ல பலன் இருக்கும். தனுசு ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு இருக்கார், நல்ல பலன் இருந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் அவங்க இந்த ராசிக்கான எழுத்துல பெயர் இல்லாமல் இப்போ சிம்ம ராசிக்கான பேரில் வச்சுருந்தாங்கன்னா ஒரே குழப்பமாக இருக்கும். அது அது நல்லா இல்லை. இப்போது
ஓ!
இந்த ராசிக்கு நல்லா இல்லை, அப்போ இதோட பலனை அனுபவிக்க முடியாது. எப்பவுமே வந்து வாழ்க்கையில் வந்து குழப்பமாகவே சிக்கலாகவே போய்கிட்டு இருக்கும். நல்லதும் கெட்டதும் கலந்து அப்படியே இருக்கும். ஒரு கிளியராக லைஃப் ஓடாது.
ம், ம்.
நீங்கள் நட்சத்திரத்துக்கு சம்மந்தம் இல்லாமல் பெயர் வைத்தாங்கன்னா அவங்க வாழ்க்கையில் கன்ஃபியூஸ் இருந்துக்கிட்டே தான் இருக்கும், கிளியாரிட்டி இருக்காது.
இப்ப அதெல்லாம் பார்க்காமலே வைக்கிறாங்கல்ல சார். சிலர் வந்துட்டு எனக்கு இதெல்லாம் தேவை கிடையாது. அ ஏதோ ஒரு பேருன்னு சொல்லிட்டு வைக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த நம்பிக்கையெல்லாம் இல்ல. அவங்க பாட்டு ஒரு பேர் வச்சுட்டு அவங்க பாட்டு போயிடுறாங்க. அந் அவங்கலாம் எப்படி ரன் பண்ணுவாங்க?
அவங்க பாட்டு வாழ்ந்துட்டு போயிடுவாங்க,
ம். அ.
நல்லபடியாக வாழ்ந்துட்டு போக முடியாது.
ஓ!
இங்கே வந்து இயற்கையாக ஒன்று நடக்கும், செயற்கையாக ஒன்று நடக்கும். இயற்கை சிறப்பாக இருக்கிற ஒருத்தர் ரெண்டு பேருக்கு வாழ்க்கையே சிறப்பாக இருக்க போகுது. சரியில்லைன்னா கொஞ்சம் கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணணும், கொஞ்சம் கொஞ்சமாச்சும் கரெக்ஷன் பண்ணணும், அது அவசியம். இப்போது அது என்ன சொல்கிறேன் வரேன் அப்படின்னா, இப்போது ஆற்றுல தண்ணி வருது, டேம் கட்டி அடைச்சி வச்சுருக்குறாங்க. அது நல்லதா கெட்டதா?
நல்லதுதான். தேவைன்றப்ப யூஸ் பண்ணிக்கலான்னு டேம் கட்டி தேக்கி வச்சிருக்காங்க.
ஆற்றோட விதி அமைப்பு என்ன? அது பள்ளத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கும்.
அது பாட்டு ஓடிக்கிட்டே இருக்கும். ம்.
அந்த விதியை நம்ம இப்போ மதிக்கொண்டு அடைக்க ஆள்றோம் பாருங்க.
ம், ம்.
நமக்கு தேவைப்படும் போது மட்டும் எடுத்துக்கலான்ற மாதிரி இயற்கையான ஒரு வெள்ளத்தையே நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிறோம். நம்மக்கிட்ட வச்சுட்டு கண்ட்ரோல் ரிலீஸ் எப்போ தேவையோ அப்பப்போ நம்ம கொடுத்துக்கிறோம் இல்லையா? இயற்கையாக போடுறோம், காட்டாறு மாதிரி அப்படியே போயிட்டு இருந்தால் அது விதிங்க, அது பாட்டு போயிட்டே இருக்கும். அப்படி இல்லாமல் நம்ம அதை வந்து பயன்படுத்திக்கிறோம்னா அது மதி,
ம்.
அவ்வளோதான். ஜாதகத்தில் அப்படி தான். ஜாதகம் போல் வாழ்க்கைன்னு பெரியவங்க சொன்னது கிடையாது, எண்ணம் போல் வாழ்க்கைன்னு தான் சொல்கிறாங்க. உங்கள் எண்ணத்தில் கிளாரிட்டி இருந்தால், தெளிவு இருந்ததுன்னா ஜாதகம்லாம் தேவை கிடையாது. இல்லாதப்ப அதெல்லாம் தேவை. நமக்கு ஒரு கிரிக்கெட் விளையாட போகிறோன்னா பத்து பேர் நல்லா இருக்கணும். ஒருத்தன் மட்டும் நல்லா இருந்தாலும் ஜெயிச்சதா வரலாறு கிடையாது.
ம்.
பத்து பேர் அவசியம். உங்களோட ஜாதகத்துக்கு, உங்களோட வாழ்க்கைக்கு என்னென்னலாம் அவசியம்னா numerology, namology, soundology, புராணாலஜி, கிராஃபாலஜி, வாஸ்து, ஜெம்மாலஜி எல்லாமே, astrology எல்லாமே அவசியங்க. எல்லாரும் சேர்ந்து.
இது இல்ல. இது எல்லாம் சேர்ந்தது சரி. அதுக்கு நம்ம சரியான ஒரு நபர்கிட்ட போயிட்டு அவங்க கிட்ட கேட்டுக்கிட்டோம்னா பரவால்ல. இன்னைக்கு இருக்க காலகட்டத்துல ஆளாளுக்கு ஒண்ணு ஒண்ணு சொல்லி குழப்பும்போது, இது எதுவுமே எனக்கு வேணாங்கன்னு போயிரலாம்ல.
சரி, கிராமங்களில் பிரசவம் பார்த்தாப்போ யாரை வச்சு பார்த்தாங்க முன்னாடி? எயிட்டிஸ்க்கு முன்னாடிலாம்
நாங்க ஊர்ல இருந்து பெரிய மனுஷிங்க அந்த மாரி பெரிய வுமன் வச்சு பார்த்துக்கிட்டாங்க.
மருத்துவ வச்சுன்னு யாரையோ வச்சு பார்த்தாங்க, கரெக்டாக. இப்போ யாரை வச்சு பார்க்குறாங்க?
இப்ப டாக்டர்ஸ் கிட்ட எல்லாருமே டாக்டர் கிட்ட போயிடுறாங்க.
அந்த டாக்டருக்கு பே படிப்புக்கு பேர் என்ன?
கைனகாலஜிஸ்ட் அப்படி பர்ட்டிகுலரா.
அவங்க மட்டுமே பத்தாது, அவங்க ஒரு ஆள் வச்சு பண்ணக்கூடாது, அரசாங்கம் அது அலோவ் பண்ணுறதில்ல. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போனீங்கன்னா ஆக்சுவலி நினைக்கிறாங்க நிறைய பேர் ப்ரைவேட்டில் பார்த்தா தான் சேஃப்டின்னு. ப்ரைவேட்டில் பல டாக்டருங்க கிடையாதுங்க. பெரிய பெரிய ஹாஸ்பிட்டலில் இருப்பாங்க. ஆனால் என்னென்னலாம் தேவைன்னா கைனகாலஜிஸ்ட் வேணும், எம்எஸ் பக்கத்தில் இருக்கணும், ஆப்ரேஷன் பண்ணணுன்னா எம்எஸ் இருக்கணும், மயக்க மருந்து கொடுக்கணுன்னா அனத்திஸ்ட் இருக்கணும், குழந்தைக்கு பார்க்கணுன்னா சைல்ட் ஸ்பெஷலிஸ்ட் பிஹெச் இது அவங்க இருக்கணும். இது இல்லாமல் அவங்களுக்கு தைராய்டோ டான்சில்ஸோ அல்லது வந்து சுகரோ எதாக இருந்ததுன்னா அந்த ஸ்பெஷலிஸ்ட் இருக்கணும். இவ்வளோ பேர் இருந்து தான் பண்ணணும்.
ம்.
ஒரு டெலிவரியை குறைஞ்சது அந்த நாலஞ்சு டாக்டருங்க கூட இருக்கணுங்க.
நீங்க வந்து இத இதோட இப்படி தொடர்புபடுத்தி, அப்ப இதுக்கே எல்லாம் தேவைப்படுது.
ஒரு மனுஷனோட வாழ்க்கைக்கு எல்லாருமே தேவை. எல்லாரும் ஒருங்கிணைச்சவங்களா இருக்கணும். ஒருத்தர் ஒருத்தர் முரண்பாடாக இருந்தால் அது சரியாக வராது. இவங்க வந்து பேர் மாத்துறேன்னு போயிட்டு வெறும் நேமாலஜி மட்டும் தெரிஞ்சவர்கிட்ட போய் பேர் மாற்றிட்டு வராங்க, வாழ்க்கை கெட்டு போகுது. நியூமராலஜி மட்டும் தெரிஞ்சவங்ககிட்ட பேர் மாற்றி உனக்கு ஒன்றா நம்பர் இல்லை, இது என்ன சம்மந்தம் இல்லாத ஒரு இடத்துல போய் ஏ ஹெச் இதெல்லாம் சேர்த்துக்கிறாங்க.
ம்.
தேவையில்லாமல் ரெண்டு எண்ணெல்லாம் போட்டுக்கிறான் ஒருத்தன். ரெண்டு எஸ் ரெண்டு எண்ணு இதெல்லாம் சேர்த்துக்கிறேன். நம்பருக்கு தேவையான பேசாமல் நம்பரை வச்சு கூப்பிட்டுக்கோ, மிஸ்டர் ஆறுன்னு கூப்பிட்டுக்கோ, சிக்ஸுன்னு கூப்பிட்டுக்கோ,
<laughs>
ஆ கைதி மாதிரி போட்டுக்குங்க, ஏதோ ஒரு நம்பர் கூப்பிட்டுக்க வேண்டியது தானே, எதுக்கு நம்ம பேர் வைக்கிறோம்? ஆக வெறும் நியூமராலஜி மட்டும் போய் பார்க்கறது, வெறும் நேமாலஜி மட்டும் பார்க்கறது, வெறும் astrology மட்டும் பார்க்கறது. அந்த காலத்தை வெறும் astrology மட்டும் பார்த்து உங்களுடைய பேர் இதுங்க, உங்களுக்கு நானா நீனில் வரணும், நீங்கள் விருச்சிக ராசியில் இந்த நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறீங்க, நீங்கள் எண்ணில் பேர் வச்சுங்கன்னு சொல்லி அனுப்பிச்சி விட்ருவாங்க. அப்படின்னாக்கா அது வெறும் எண்ணில் மட்டும் வச்சுருவாங்க. அது ஒரே ஒரு பகுதி தான் நல்லாயிருக்கும். ஆனால் நல்லா இல்லையா வாழ்க்கை அப்படின்னாக்கா நம்ம அனுபவத்தில் பார்க்குறோம். அனுபவத்தில் இந்த எழுத்து இந்த பேர் நாங்கள்லாம் ஃபேமிலி கோர்ட்டில் போய் நின்று ரிசர்ச் பண்ணுவோம் பண்ணுவோம் யாரெல்லாம் என்னென்ன பேருன்னு, என்னென்ன பேர் கொண்டவங்கெல்லாம் வராங்க, எந்த காம்பினேஷன் ரிப்பீட்டேஷன் ஆகிறதெல்லாம் நோட் பண்ணிப்போம்.
ம். ம்ஹ்ஹ்ம்.
ஓ, இந்த இந்த பேர் தான் அதிகமாக ரிப்பீட் ஆகுது, ஸோ இந்த பேரில் பத்து பேரில் இத்தனை பேருக்கு இப்படி என்ன வந்து ரிசர்ச் எடுப்போம். ஒரு பணம் சோத்துக்கு ஒரு சோறு பதம் இல்லை, அந்த மாதிரி போயிட்டு ரிப்பீட் ஆகிறதெல்லாம் வந்து அது இந்த இந்த பிரச்சனை இருக்கும் அவங்களுக்குன்னு சொல்லிட்டு நம்ம ரிசர்ச் பண்ணி எடுத்துக்கிறோம்.
ம்.
இப்படிலாம் நாங்கள் பத்து வருஷம் ரிசர்ச் பண்ணிட்டு தான் வந்திருக்கோம். என்னென்ன பண்ணியிருக்கோம், நியூமராலஜி, நேமாலஜி, சவுண்டாலஜி, புரோனாலஜி, கிராஃபாலஜி அப்படின்னு எல்லாத்தையும் ரிசர்ச் பண்ணி வச்சுருக்குறோம். பண்ணி வச்சுட்டு தான் வந்திருக்கோம். இதில் நம்ம நமக்கு வந்து எல்லாமே தெரியும். இப்போ நான் சொன்ன அத்தனையுமே தெரியுங்கிறதுனால எல்லாம் அந்த மாதிரி நீங்கள் வந்து எல்லாம் தெரிஞ்சவங்ககிட்ட தான் போகணும். இல்லைன்னா அந்தந்த விஷயத்த தனித்தனியாக போயும் கரெக்ட் பண்ணிக்கணும்.
சரிங்க ஐயா.
ஆனால் ஒன்று மட்டும் பார்த்துட்டு ஒன்று பார்க்காம இருந்தால் அவங்க வாழ்க்கையெல்லாம் பாதிக்கும். வெறும் நேமாலஜி மட்டும் பார்த்துட்டு நியூமராலஜியை பார்க்காம விட்டா, நியூமராலஜி மட்டும் பார்த்துட்டு நேமாலஜியை பார்க்காம விட்டா, இல்லை ரெண்டையும் பார்த்துட்டு அஸ்ட்ராலஜிக்கு சம்மந்தம் இல்லாமல் இருந்தால் பாதிப்பு கண்டிப்பாக தான் வரும்.
நன்றி ஐயா.